ஆக தேடற்கரிய சிவமாகி நாடகிறீர்கள். பட்டத்தை மற்றும் நற்றுமத்தை நாடுவாருக்கு ஒற்றை இடமாய் வழங்கும் வழுது மலைக்கு அருகே உள்ள சிற்றூருக்கு சொந்தக்காரி நானாங்க. என் நாடு ஒன்றை நாடு. அது மட்டுமல்ல, முல்லையும் குறிச்சியும் முறையிட்டிருந்து நல்லியாய் பழுந்து நடந்த துயரத்து பாலை என்பது வடிவம் கொள்ள மங்களமாகிய பாலை முல்லை மருதம் நெய்தல் குறிஞ்சி என்று சொல்வார்கள். முதல் குறிஞ்சியில போய் கேட்பாங்க. அது மட்டுமல்லங்க, மேற்கே பவளமலை, மேற்கட பெருவடக்கம், ஆறுக்குரிய நீரக்கம், தெற்கே பினாகமா, திங்கள் 20 காலமா. ஒரு காலத்துக்கு 10 மைல், 20 காலத்துக்கு 20 பத்தா 200 மைல் சுற்றுலாவு வரும் என்றாலும் ஈசானி என்று சொல்லக்கூடிய மூலையில திணியை விதைச்சு வச்சிருக்கோம். நாடு துணை நாடு. ஒரு சிற்றூர் நிலமா குறிச்சி நிலம். தட்டை பேர நம்பி தலைவன், தாய் பேர நங்கமாடி, எனது பேர வள்ளி. எனது பேர் வள்ளி அப்படின்னா எனக்கு எத்தனை பெயர் உண்டு? ஏன்னா காரண பெயர், கருத்து பெயர், தத்துவ பெயர், தத்துவ இடப்பெயர், பூர்வீக பெயர், நட்டப்ப பெயர் என்று சொல்லக்கூடியது. காரண பெயர் எடுத்துக்கோங்க, கரகரங்கி பூங்குரத்தியான்னு. கருத்து பெயர் அப்படின்னா வேங்கை கரசின்னு சொல்லுவாங்க. தத்துவ பெயர் அப்படின்னா பசுங்கிளியான்னுவாங்க. தத்துவ இடப்பெயர் அப்படின்னா வெளிமலர்னுவாங்க. பூர்வீக பெயர் அப்படின்னா சுந்தர வள்ளின்னு சொல்லுவாங்க. ஆக நடப்பு பெயர வள்ளி, வந்தது நோக்கம் காவல், அமைத்திருப்பது மரம், அடைந்திருப்பது பருவம். இதான் என்னை பற்றி முழு விவரம். அந்த உடனே அருமையான வாழ்த்து, பூ போலே உன் புன்னகைது மற்றற்ற மகிழ்ச்சி. அதே சமயத்துல முறையான பாடல், வண்டு வெள்ளி கிரிக்கெட்டு மணி மாதிரி நீ வாழ்ந்திருக்கக்கூடிய நாடுன்னு சொல் போதேன்னு சங்கரன் போட்ட பிச்சையில வாழ்ந்துகிட்டு இருந்தாலும் பாஸ்கருடைய பாடல், கதை பாடல், சுவாமிகள் பாடல், இந்த பாடல்கள் எல்லாம் பாடணும். இப்படி கதை பாடல்லாம் பாடினாத்தான் நம்ம போட்டிருக்க வேஷத்துக்கே புண்ணியம். அதை தொட்டு ஆரம்பிச்சுங்க, மிக்க மகிழ்வு. வந்துட்டாலும் இவ்விடத்திலே கேள்விக்கரைகளை தொடுக்கவா தொடுக்கவா தொடுக்க அவான்றது. வாங்க, என்ன கேட்க போறீங்க, என்ன பேச போறீங்க, எதை தொட்டு ஆரம்பிக்கிறீங்க? நீங்க முன்னேறு மாதிரி, நான் பின்னேறு மாதிரி. இந்த முன்னேறு எந்த வழிக்கு போதோ பின்னேற அதை தொடர்ந்து கொண்டே வரும். ஒருவேளை முன்னேறி வேற மாதிரி போக பார்த்துச்சுன்னா அப்புறம் நான் சொல்ல மாட்டேன். அப்புறம் கலையரசி இப்படி பேசி போட்டாலேன்னு வருத்தப்படக்கூடாது. வந்திருக்கக்கூடிய நாரதர் ஜெயபார்த்திபனா வள்ளி கலையரசியா? திறமைக்குத்தான் பல இடத்துலையும் பாருங்களேன், பேச்சு திறமைக்கு தான் பரிசு உண்டு. உங்களுக்கு என்ன தெரியும், என்ன பேச போறீங்க? ஒரு கண்ணாடியுடைய தன்மை என்ன தெரியுமா? எதையுமே பிரதிபலிக்கக்கூடியது. கண்ணாடி முன்னாடி நின்று நம்ம சிரிச்சோம்னா அது நம்மளை பார்த்து சிரிக்குமா? கண்ணாடி முன்னாடி நின்றுகிட்டு நம்ம அழுதோம்னா அது நம்மளை பார்த்து அழுவோம். ஆனா கண்ணாடி முன்னாடி நின்று நம்ம முறைச்சிட்டோம் வைங்களே, திரும்பிக்கிட்டு முறைக்காம போகாது. அதனால பார்த்து பக்குவமா தெளிவா பேசுவீங்கன்னு நினைக்கிறேன். பேசுங்க. ஏன்னா வள்ளுவர் பிறந்தவங்க அழகா சொல்லி வச்சிருக்காரு, யாகாவா ராயினும் நாகாக்கா காவாக்கா சோகாப்பா சொல்லியிருக்கப்பட்டு. நம்ம பேசக்கூடிய வார்த்தை கூட தவறா கொடுத்துடக்கூடாது. நாவினே உள்ளிழுத்து பேசணும். தவறா கொடுத்துட்டோம் அப்படின்னா, ஒருவேளை தவறா கொடுத்துட்டோம் அப்படின்னா சொல் குற்றத்திற்கு ஆளாகும் இருக்காங்க. ஏன்னா ஓரறிவு உள்ளது ஓரறிவு உள்ளது, ஈரறிவு உள்ளது, மூன்றறிவு உள்ளது, நான்கறிவு உள்ளது, ஐந்தறிவு உள்ளது, ஆறாவது அறிவு என்ன அறிவு?
புல்பூண்டுகளுக்கு, மரஞ்செடிகளுக்கு, நீர்வாழ்வன பறவைகளுக்கு, விலங்குகளுக்கு, மனிதனுக்குண்டு.
ஆறாவது அறிவு எதையுமே பகுத்து ஆராயக்கூடிய அறிவு பகுத்தறிவு.
பகுத்து ஆராயக்கூடிய அறிவு என்ன?
இந்த இடத்துல எதை பேசணும் தெரிந்ததை விட எதை பேசக்கூடாதுன்னு தெரிந்தவர் தான் அறிவாளின்னு இருக்காங்க.
உண்மைதானே?
பாருங்களே, ஆறு அறிவு, சிற்றறிவு, நுண்ணறிவு, கேளறிவு, கேளாறிவு, பகுத்தறிவு. ஆக பாருங்க, ஆறு அறிவை காட்டு ஓரறிவு கூட யாருக்கு? உங்களை போன்ற முனிவர்களுக்கு, உங்களை போன்ற ஞானிகளுக்கு, உங்களை போன்ற சித்தர்களுக்கு, உங்களை போன்ற ஞானிகளுக்கு இருக்காங்க.
ரிசிகளுக்கு ஏழறிவு உண்டு.
இப்ப ஏற்பட்ட பகுதிக்கோ இப்ப ஏற்பட்ட தொகுதிக்கோ ஒரு ஆள் வரணும், தகுதியான ஆள் வரணும்.
சரி,
தகுதி என்ன? தாய் என்றால், பூ என்றால், தீ என்றால்.
தன்னம்பிக்கை, குறிக்கோள், திட்டமிடல்.
ஆக தன்னம்பிக்கையோட குறிக்கோளோட இப்ப திட்டமிட்டு வந்திருப்போம்.
உண்மைதான்.
பேசி பார்ப்போம்.
பேசுவான்.
பேசுங்க, என்ன பேச போறீங்க அப்படின்றத எதிர்பார்ப்போம்.
உண்மை. சரி,
வாங்க.
செங்கையில் மான் தூக்கி, அங்கத்தில் ஒருவனை அனுதினமும் தூக்கி, திங்களை ஞாயிறை கதித்த சடைமேல் தூக்கி, அங்கு கிடாதபடி இருவர் தேடி கண்டறியாத கால் தூக்கி ஆடும் தெய்வமே, எதை கை தூக்கி ஆடும் தெய்வமே, இறைவனுக்கு முதல் வணக்கம். தாயை தமிழை வணக்கம். தாய்ப்பிள்ளை உறவுமா உனக்கும் எனக்கும் மாறி தமிழால் இணைந்தோம், தமிழர்களால் இணைந்தோம், பேசக்கூடிய தமிழ் மொழியால் இணைந்தோம். ஆக இந்த தமிழ் என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்க மட்டுமல்ல, தமிழ் மொழி வந்தவரை சரி, இங்கு இருக்கக்கூடிய அனைவரை சரி, பெருமையோடு வாழ வைக்கக்கூடிய ஒரு மொழி நம்முடைய மொழி. அப்படிப்பட்ட இடத்துல தமிழை பத்தி தமிழோடு உரையாட வேண்டும் இடத்துக்கு நான் வந்திருக்கேன். தமிழச்சி நீங்க நல்லா சிறப்பா பேசுறீங்க. வடிநாயகம் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் ஒரு ஓட்ட பந்தயத்துல ஓடுறோம்னா ஊர் ஓடும்போது ஒக்க ஓடணும், நாடு ஓடணும், நடு ஓடணும் இருக்கா. அப்ப ஓடிக்கிட்டே யோசிக்கணுமே தவிர ஏன் ஓடிக்கிட்டு இருக்காங்கன்னு உட்கார்ந்து யோசிச்சோம்னா நமக்கு முன்னால முன்னாடி போயிடுவாங்க. ஆக ஓடுகிற ஓட்டம் சரியா இருக்கணும். ஓட்டம் மட்டும் சரியா இருந்தா போதாது, இலக்கையும் தீர்ந்தெடுத்து யார் ஓடுறாரோ அவன் தான் வாழ்க்கையில பெருமையா எடுத்து போக முடியும். அப்ப இலக்கு என்பதை இந்த உலகத்தில் தீர்மானித்து ஓடக்கூடிய ஓட்டம் மட்டுமே பயன்படுகிறது. அதோட நான் இந்த இடத்துல ஒரு செத்த மீன் கூட ஆத்தோட வெள்ளத்துக்கு ஏற்றாப்புல ஓடிக்கிட்டு இருக்கோம். ஆனா உயிருள்ள மீன் மட்டும்தான் எதிரோட பட்டு வரும். நான் எதுக்கு எதிரோட பட்டு வரக்கூடிய பாப்பா பேசுவோம், என்ன சிறப்பு இருக்கு அப்படி தத்துவத்தை பார்க்கணும். இந்த இடத்துல பாடு மட்டும் நல்லா இருந்தாலும் போதாது, பாடு வைக்கக்கூடிய பாத்திரமுங்க நல்லா இருக்கணும். பால் வைக்கக்கூடிய பாத்திரம் அடுக்கா இருந்து பாலை கொண்டு போய் ஊத்தோம்னா அங்க பாலுமே சேர்ந்து கட்டு போகும். நம்ம மட்டும் சரியா இருந்தா போதாது, நம்ம சேரக்கூடிய சேர்க்கை இங்க சரியா இருந்தா மட்டும்தான் அந்த வாழ்க்கை சரியா இருக்கும். எனவே பேசுவோம்.
அதுக்குதான் அறிவாளி அறிவாளி கேட்டா, அறிவாளி முட்டாளு கேட்டா, முட்டாள முட்டாளு கேட்டா.
அவனுக்கு 3 பாதைங்கண்ணா, அவனுக்கு 2 பாதைங்கண்ணா, அவனுக்கு ஒத்த பாதைங்கண்ணா.
நீங்க அறிவாளி நினைச்சுதான் இப்ப நான் பேச வந்திருக்கேன்.
பேசதான் வந்திருக்கான், பேசுவான்.
பேசி பார்ப்போம். எங்க இருந்து வந்திருக்கீங்க?
மேலாத்திலிருந்து பூலாத்து வந்திருக்கேன், வந்திருக்கல, உண்மைதான்.
மேலோகத்துல இருந்து பூலோகத்துக்கு வந்திருக்கீங்க, அப்படித்தானே? ஈரேழு 14 உலகம்ன்றாங்கல்ல, ஈரேழு 14 உலகத்துக்கு பேர் என்ன?
ஆமாத்தா. பூலோகம், போரகம், சுவலோகம், தமரோகம், சத்தியலோகம், மகரோகம், அதரம், நிதனம், தராதரம், ரசாதரம், மகாதரம், பாதாளம், மொத்தம் 14 இந்த பூமியை கொண்டு பெருமை சத்தா தரப்படும், திறக்கப்படும், கிடைக்கப்படும்.
ஆக கேளுங்கள், தட்டுங்கள், தேடுங்கள். கேட்டாலே கொடுத்தது, கேட்காமல் கொடுத்தவர், சத்தம் கொடுத்தவர், வயது கொடுத்தவர், அறுத்து கொடுத்தவர், கொண்டத்தை கொடுத்தவர்.
அது கருணை பாரி, சீத காவி, குமர வள்ளல், ஸ்ரீ சக்கரவர்த்தி, சின்னப்ப நாயகனா, தானே கிடைக்கும், கர்மம் கிடைக்கும், நீதி கிடைக்கும்.
யாகம் கேட்டால், தர்மம் கேட்டால், நீதி கேட்டால், கேள்வி ஒண்ணு கிடைக்குமா?
கட்டாயம் பதில் கிடைக்கும். உண்மைதானே?
கொட்டி கிடக்கா பார்க்கலாம்.
இருக்குல்ல, பேசுவான்.
அதாவது வாழ்க்கையில வருவது போவது என்று இருக்காங்களே, வந்தால் போகாதது, போனால் வராதது, நம்முடன் வருவது, அடக்க முடியாதது, தவிர்க்க முடியாதது, எல்லாருக்கும் சமமானது.
இன்பமும் துன்பமும் புகழும் படிக்கும், மானமும் உயிரும், பாவ புண்ணியம், ஆசைக்கும் துக்கத்தையும், பசிக்கும் தாகத்தையும், அது பிறப்பு இறப்புன்னு இருக்குல்ல.
அப்படியா? அருமை ஓடிவிட்டால் எருமை ஓடிவிட்டால் எருமை ஓடிவிட்டால் அரவம் அரவம் மோதினால் மண்ணைக்கு மண்ணையும் மோதினால் மண்ணையும் மண்ணாங்கட்டி மோதினால் மனிதன் மனிதனுக்கு சொன்னது, மனிதன் தெய்வத்தை பார்த்து சொன்னது, தெய்வமே இறங்கி மனிதனுக்கு சொன்னது.
நறுமணம் குன்றுமோ சட்டிக்கும் பாகுமா, அங்கே எதிரவர் விளங்கி வெல்லலாம், அங்கே கிண்ணறம் பிறக்கும், அங்கே தீ பொறி பறக்கும், அங்கே தூசு பறக்கும். அது திருக்குறள். தேவார திருவாசகம், அது பகவத்கீதைங்க.
4 பேர் போன பாதையில யார் யாரு?
4 பேர் போற பாதுன்னா அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர், திருஞான சம்பந்தர் இவர் வழிகிற போறாங்க.
4 பேர் மிக்க வாழ்ந்து இருக்காங்களே.
வாழ்ந்து காட்டுறாங்கள.
வாழ்ந்து காட்டின யாரு?
மாதா, பிதா, குரு, தெய்வம் இவர்கள் வச்சுபடி வாழ்க்கையை வாழ்ந்து காட்டுறாங்க.
ஆக உயிர் எழுத்துக்கள், மெய் எழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்துக்கள், ஆயுத எழுத்து, ஆக மொத்தம் கூட்டி பார்க்கின்ற பொழுது 247 எழுத்துக்களை கொண்டு மொத்தம் எத்தனை எழுத்து?
12, 18, 216, 1, 240 எடுத்துக்கங்க. இதுதான் உலகத்தில் 240 தமிழ் எழுத்துங்க.
அதுதான் தமிழ் எழுத்து. தமிழ் எழுத்து இருக்காங்க.
உண்மைதான். சரி, கசடதபர நெய்தனமன கரட வரல மெல்லும் என்பது மீ இன் என்று சொன்னார் தமிழ் என்ற வார்த்தை பிறக்கும்.
ஆக வல்லினம் என்பது, மெல்லினம் என்பது, இடையினம் என்பது, வல்லினம் என்பது தா, இடையினம் என்றாலே மூன்றை சேர்க்கும் பொழுது தமிழ். தமிழ் என்றாலே
அது அமிர்த அமிர்தம் ஒழிக்கக்கூடிய அற்புத மொழி தமிழ் மொழிங்க.
சொல்லியிருக்காங்கல்ல, ஓரத்தில் ஆடாத, இரட்டில் கற்காத, முகத்தில் நடவாத, நாளத்தில் பிறவாத, ஐந்தத்தில் தேடாத, ஆறத்தில் சுற்றாத, ஏழத்தில் பண்ணாத, எண்ணத்தில் அடையாத மனிதனுடைய வாழ்க்கை
இருக்கிற ஆட்டம், கல்வி, திருமணம், பிள்ளை, செல்வம், தலமுன, தியானமுன, ஓய்வு நிலையில் பெருமை சத்தம் இல்ல. எட்டட்டா புடிச்சு எட்டுக்கு சிறப்பு சத்தம் இல்ல.
ஆக எட்டுக்குள்ளே அடக்கம் சொல்லியிருக்காங்க.
அத்தனை பெருமை பூமியில் உண்டு இருக்கிற எனக்கு எந்த அர்த்தத்துக்கும் சொல்லுவான்.
சொல்லியிருக்காங்கல்ல. இன்னும் ஒரு சில விஷயம் கேட்கலாம்னு நினைக்கிறேன். எப்ப கேட்டாலும் எதை கேட்டாலும் வருவோம்.
அவரை முறுக்கத்தானே வந்திருக்கான்.
அப்படியா?
உண்மைதானே?
பாப்போம்.
அப்புறம் என்ன?
ஒரு கை தட்டுங்கிட்ட பதில் சொல்லிக்கிட்டே இருக்காரு.
வணக்கம். நன்றி நன்றி.
கேட்கிற கேள்விக்கு அவர் பதில் கொடுத்துக்கிட்டே வரணும்.
எனக்கு கேள்விகள் கேட்டா தான் நானும் பதில் சொல்லி பழக்க முடியும்.
எனக்கு இப்படி பதில் சொல்றால ரொம்பவே பிடிக்கும்.
எனக்கு கேள்வி கேட்கிற ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ஏன்னா விளக்குன்னு ஒண்ணு இருந்தா ரொம்ப தூண்டி விட்டுறக்கூடாது.
தூண்டுகோள் ரொம்ப அவசியம். அளவோடு ரொம்ப பஞ்சாயத்து இல்ல.
பாப்போம், எதை கேட்டாலும் சொல்லுவீங்க சார்.
பாப்போம், அதுதானே வந்திருக்கான். கட்ட உடைச்சது அதுக்காக தானே.
அப்படியா?
ஆமாங்க,
நாங்களும் கையில கவனம் பிடிச்சது அதுக்காக பார்க்கலாம் சார்.
நல்லதுதானே, பேசுவான். சரி,
இப்ப நாடகம் நடக்கக்கூடிய நாடகம்
ஸ்ரீ வள்ளி திருமணம் என்ற புராண நாடகம்.
வள்ளி திருமண நாடகத்துல கதாநாயகர் யாரு?
எம்பெருமான் முருகப்பெருமான், உங்க அப்பா நம்பி மண்ணே.
கதைக்கு நாயகன். அப்படியா?
உண்மைதான்.
தவத்திற்கு, தமிழுக்கு, குலத்திற்கு, சிவத்திற்கு, சகலத்திற்கும் சுமைகள், சுரங்கள், கிரகங்கள், திக்குகள், பசி வந்தால் ஆபத்துக்கு உதவா, அறம் பசிக்கு உதவா, தாகத்தை தீரா, தரித்திர மரியா, கோபத்தை அடக்கா, குறுமொழி கொண்டா, பாவத்தை தீரா, பயனில்லை.
ஒருவர், இருவர், மூவர், நால்வர், ஐவர், 6, 7, 9, 8, 10 பறக்கும். பிள்ளை, அன்னம், தண்ணீர், தண்ணீர், தோன்றல், சீடல், தீர்த்தம் இருந்தும் ஏறுதான் என்ன?
உலகத்துல ஏழு மருந்து பயம் இல்லாம போயிடக்கூடாது.
மற்றவருக்கு பயனில்லாத வாழ்க்கை தேவையில்லை இருக்கேன்.
அப்ப எதை கேட்டாலும் நீங்க சொல்லுவீங்க.
எதை கேட்டாலும் சொல்லத்தான் வந்திருக்கோம்ல.
சித்தி புத்தி விநாயகனே, சிக்கார கணபதியை, முத்தித்தாரு மூலவனே, மூச்சிக வாகனே, முருகனுக்கு மூத்தவரே, முக்கணன் பெற்றவரே, கருணை கை கொடுத்து கணபதியை காப்பாய பாடுவோம்.
அல்லல்போம், பண்பெடுப்போம், மண்டபட்டுப்படுத்த உழைப்போம், போகா திகழ்போம், நல்ல குணமதிக ஆவரணை கோபுரத்தை விட்டெடுக்கும் அந்த கணபதிக்கு கைதொருவ தாழ்ந்து பொருள் சத்தான பாருங்க.
குலப்பெரியல் குத்திரிவாய், குடும்பங்கள் கத்திரிவாய், நிலமெல்லாம் சித்திரிவாய், நாட்டை கத்திரிவாய், மக்கள் நீ வருவாய், மாட்டு சாணத்திலே கொச்சியை நீ இருப்பாய், கும்பிட்டு அந்த பாடுங்க.
பலவன் நான்கொடி படித்த சமந்தனை அளவில் ஒருத்தார் அழகு அங்கமலை குளமலை கோணமலை குடும்பமலை கொட்டமலை நிலமலை நீண்டமலை எம்மருமாசிக்கு திருவேங்கடமலை பெருமை சத்தானே பாருங்க.
காரியங்களை தொடங்கவில்லை கைகொடுக்கும் நீ தெய்வம் ஆயிரம் வெற்றிகளை எல்லை உழைத்திருவாய் கொம்பெடுத்து பற்றி கும்பெடுத்து எழுதிருவேன் நம்பிக்கை வளர்த்திருவாய் தும்பிக்கை கத்தல் சொன்னவர்களா.
வேலுமன் முருகப்பா, வேதனைக்கு தீரப்பா, நால்மன் நமக்கப்பா, நமசிவாய முருகப்பா, திரு சந்தூர் படி வேலப்பா, எமது சிந்தைகள் மாரியப்பா, முன்னோர்கள் நாக்கப்பா, என்ன மூடமந்திர சைக்கிற பாடு அப்படிக்கிற சுப்பிரமணிய குடியிருக்கானே.
கருமையனூர் கல்லாமல் குணமாகும், கவிஞர்ந்து பேசாமல் கசனாகும், ஒருவனிலும் இல்லாமல் முகடியாகும், ஒற்றைக்கும் சோமனாகும், பெரியோர்கள் முன்னின்று தன் மரத்தை போல பேசாமல் இருப்பனே பேயனாகும், பரிவு சொல்லி தருவனே பசப்பனாகும், பசுப்பவர்கள் நான் பாவியாகும் சொல்லியிருக்காங்க. சொல்லுங்க.
மன்னரும் மாசர கட்டோரும் சீதுக்கு மன்னனை கற்றோன் சிறப்புடையவன், மன்னனுக்கு தந்தை சமணா சிறப்புள்ளை, கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு நானே பேசுவான்.
என் நாடு 32 பல்காட்டு இசையுடனே பன்னாண்டு சத்தமில் பாடி வந்தாலும் அந்நாட்டு கேட்பார் அழகரை என்பார் சுண்ணாம்பு பட்டையிலையும் கொண்டார் கவி என்று சொல்லுவார் கூட பாடி வச்சிருக்காங்களே.
சீத கடப சந்தாமரைப்பும் பாதச்சலமும் படை வார பொன்னிறையான பூந்தடைக்கு மன்னவருக்கு வருதற்கு இருப்ப வேலவையிலும் பெருமாறக்கோடு வேலுமொரு சுத்திரமும் அந்த கரமும் அங்குச பாதமும் நெஞ்சில் குழுவும் நீளம் அடியும் நான்கு நான்கு மூன்று கண்டு மூன்று சுவரும் இரண்டு சபையும் இளமும் முடியும் இரண்டு முப்பது தொழில் மார்பும் சொற்பதம் தூய்மை யார அற்புதம் என்ற கற்ப கடிலே 30 ஒரு மூசிக வாகனான பெருமை சத்து பெருமை கொடுக்கலையா? அவர் என்ன போட்டு பேசுதா?
பெரிய கைத்தட்டுங்க கைத்தட்டுங்க தட்டுங்க.
வணக்கம்.
ஏன்னா நம்ம எதை தொட்டு வைக்கிறோமோ அதை எட்டி பிடிச்சி வந்துகிட்டே இருக்கணும்.
எந்த இடத்துக்கு போனா அதான் போகணும்.
சரி
நம்மளுக்கு இருக்க வேண்டிய உருப்படியா பார்க்கணும்ல, அதுக்காக இந்த பிரச்சனை.
சரி சரி சரி, ரொம்ப நல்லா இருக்கு.
நல்லது.
ஆயிரம் பொய்யா சொல்லி
ஒரு திருமணத்தை பண்ணணும்னு இருக்க
1000 பொய்யா சொல்லி கல்யாணத்தை பண்ணி பாருன்றாங்க.
1000 தடவை போய் சொல்லணுமா?
1000 முறையாவது போய் சொல்லி ஒரு கல்யாணம், அது ஒரு பழமொழி.
மாப்பிள்ளை நல்லா படிச்சிருக்காரு, நல்லா உத்தியோகத்துல இருக்காருன்னு போயாம போனாதான் முன்னு கொடுக்கிற ஒரு சிந்தனை வருமா?
கழுதைக்கு தெரியுமா தலைக்கு வந்தது காட்டினால் மானமாகும்,
கற்பூர வாசனைங்க தலை பாயோட போச்சுங்க, காட்டாட்டி பிராணமே போச்சுங்க,
சும்மா இருந்த சங்க உற்றதை சொன்னால்
ஊதி கெடுத்தான ஆண்டின அட்டது பொருந்தும்ன. பொருந்துதா பொருந்தலையா?
எல்லாம் பொருந்தது.
பொருத்த இருக்கும் தானே பேசிக்கிட்டு இருக்கோம்.
அப்படி இருக்கணும், பொறுத்த இருக்கணும், வருத்தம் இருக்கக்கூடாது.
இருக்கணும். அந்த வருத்தத்துக்கு போகணும் தானே பேசிக்கிட்டு இருக்கேன்.
சார் நல்லா பேசுறீங்க.
நல்லதுதானே? உண்மைதான்
நாடகம் நடக்கக்கூடிய நாடகம் வள்ளி திருமணிங்க.
உண்மைதான்
வள்ளி திருமண கதாநாயகன் முருகபெருமானிங்க.
உண்மைதான்.
முருகபெருமானுடைய தந்தை யார சொன்னீங்க?
எம்பெருமான் சிவபெருமான் உண்மைதான்.
சிவபெருமானா? சிவபெருமானுக்கு எத்தனை முகங்கள் உண்டு?
சிவனுக்கு மொத்தம் 5 முகம் உண்டு.
5 முகங்களுக்கு பெயர் என்ன?
ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம். இது சிவனுக்கு உண்டான 5 முகம்னு.
மண்டையை உடச்சே முடியும்.
ஏன் தவறா சொல்லிட்டேனா? இருக்கிறதா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, ஏன் கோபப்படுறீங்க?
என்ன எதை கேட்டாலும் சொல்லிட்டே இருக்கீங்க என்ன?
அதான் சொல்லிட்டேன், என் பொழப்பே அதான். நானு உள்ள பொழப்பே அது ஒழுங்கா பார்க்கணும் தான் இப்படி தர்றேன். அப்புறம் என்ன வேற?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆக ஈசானம், தத்புருடம், அகோரம், வாமதேவம், சத்தியதானம் என்று சொல்லக்கூடிய 5 முகங்கள் உண்டு.
கண்டிப்பான முறையில உண்டு.
அப்படிதானே? சரி கேட்கிறேன், சிவபெருமானுடைய பிள்ளைங்க எத்தனை?
என்னவா குறிப்பிட்ட அந்த பொதுவாவா எல்லாருக்கும் தெரிஞ்ச மூத்தவர் விநாயகர் வருவான், அடுத்து முருகப்பெருமான், அடுத்து ஹரிகரசன் ஐயனார்ல இருந்து ஐயப்பன் இருந்து எல்லாமே வருது.
பருவான ஒரு விஷயம். சரி
ஆமா,
இப்ப சிவபெருமான் நெற்றியில் என்ன போட்டிருக்காரு?
பட்டை போட்டிருக்காரு.
பட்டைக்கு பெயர் என்ன?
பசு பதி பாசம் என்ற முப்பட்டை போட்டிருக்காரு.
பசுபதி பாசம் என்று சொல்லக்கூடிய சிவச்சிரி முப்பட்ட.
முப்பட்டை.
அவருடைய புள்ள முழுவதற்கு கடவுள் விநாயக பெருமானிங்க.
ஆமாங்க, அவரும் அதே இடத்துல அந்த பட்டம் போட்டிருக்காரு.
விநாயக பெருமான் நெற்றியில் என்ன போட்டிருக்காரு? பட்டைக்கு பெயர் என்ன?
பசுபதி பாசம்.
அடுத்து எம்பெருமான் முருகபெருமான் நெற்றில என்ன போட்டிருக்காரு?
உண்மை. பசு பதி பாசம் அதே பட்டயத்தை அங்கேயும் போட்டிருக்காரு.
முப்பட்டை.
முப்பட்டறை.
அடுத்து ஒரு பிள்ளைய சொன்னீங்களே, ஹரிஹர சுதன்.
ஐயப்பன் சொன்னேன்.
ஹரிஹர சுதன் ஐயப்பன்.
உண்மைதான்.
அவர் நெற்றில என்ன போட்டிருக்காரு?
ராமம் போட்டிருக்காரு.
ஏன் அவர் ராம மட்டும் போட்டிருக்காரு?
இதுல என்ன ஒரு பிரச்சனை கேட்டேன்.
பிரச்சனையே அங்கதான் இருக்கு.
என்ன காரணம்?
அப்பே பட்டை போட்டிருக்காரா?
ஆமா
அவருடைய புள்ள விநாயகர் பட்டை போட்டிருக்காரா?
சரி.
முருகே பட்டை போட்டிருக்காரா?
உண்மைதான்.
அவர் புள்ள ஐயப்ப ஏப்பா ராம போட்டிருக்காரு?
பரிநாகம் ஒவ்வொரு கூட்டுக்கு ஒரு காரணம் இருக்கும்.
சரி, தோரணம் கட்டவே முடியாது.
காரணம் இல்லாம தோரணத்தை கட்டுறது எதுக்காக தானே உண்மை
ஏன் காரணத்தோட இங்க முனீஸ்வரர் ஆலயம் இருக்கு அப்படின்னா இந்த முனீஸ்வரருக்காக ஒரு திருவிழா.
அப்படின்னு காட்டுறதுக்காக
அந்த திருவிழால ஸ்ரீ வள்ளி திருமண நாடகம், முருகக்கடவுளுடைய நாடகம், அதற்காக தோரணம் கட்டியிருக்காங்க.
அப்படின்னு காட்டணும். இதுக்காக தான் கட்டணும். அப்ப நீங்க சொன்னீங்க எல்லாரும் பார்க்கும்பொழுது அப்பனுடைய வழியில பட்டம் போட்டிருக்காங்க, ஹரிகர சூரன் பட்டம் தானே போட்டிருக்கணும், ஏன் ராமன் போட்டிருக்காரு நீங்க?
சரி,
விநாயகா மூத்தவர் விநாயகர் பகவான் எல்லா வல்ல பார்வதி தேவியினுடைய அம்சமாக தோற்றுவிக்கப்பட்டவர்.
சரி, அது விநாயக பெருமான்.
சக்தியினால் உண்டாக்கப்பட்டது அங்க பட்ட. எம்பெருமான் சிவனுடைய நெற்றிக்கண் பிறந்தார்,
அரிக்கும் முருகப்பெருமான் வந்து எம்பெருமான் சிவபெருமான் நெற்றிக்கண்ணால 6 திருமுறைகள்.
அதனால அங்கேயும் பட்ட.
சரி, அரியரசன் அரிக்கும் அரணுக்கும், அரி என்றால் அரண் என்றால் அவன் சிவனுக்கும் பெருமாளுக்கும் பிறந்தவருன்றீங்க.
ஆனா நீங்க சொன்ன மாதிரி ஐயப்ப யாருக்கு பிறந்தார்? நீங்க பெருமாளை சொல்லுவான், சிவபெருமான சொல்லுவான். பிறந்தாச்சுல அப்படி பிறக்கப்பட்ட புள்ள போட்டுக்கலாம் வடிநாகம்.
ராம போட்டிருக்காருல்ல, ஏன் கூடையே சேர்த்து பட்டையும் சேர்த்து போட்டு கொண்டுதானே? ஏன் ராம மட்டும் போட்டிருக்காரு?
என்ன காரணம் நீங்க கேட்டீங்கன்னா, அரிக்கு அருணுக்கு பிறக்கிறார், கையிலே தோற்றுவிக்கப்பட்டனால கையப்பன்னு பேரு, பிறகு ஐயப்பன்னு மாறுது.
என்ன காரணம்? சரி, ஐயப்பன். சரி,
அப்ப இப்படிப்பட்ட பிள்ளைய காட்டுக்குள்ள விட்டுட்டு போயிடுறாங்க. அப்பதான் கேரள நாட்டு மண்ணே பந்தள ராஜே பல வருடங்களாக பிள்ளைங்க இல்லாம இருந்து காட்டுக்குள்ள வேட்டைக்கு போகும்போது ஒரு குழந்தையுடைய அழுகுற சத்தம் கேட்குது. என்னடா பார்த்தா பக்கத்துல ஒரு ஆண் பிள்ளை கழுத்துல மணியோடு இருந்துச்சு. கழுத்தில் மணியோடு பிறந்தனால மணிகண்டா அப்படின்னு பேரை வச்சு அந்த பிள்ளையை எடுத்து வளர்க்கிறார். அப்ப எடுத்து வளர்த்தது யாரு கேட்டீங்கன்னா கேரள நாட்டு மண்ணே பந்தள ராஜே. இந்த பந்தள ராஜே ராஜசேகரன் கேரள நாட்டு மன்னனா இருந்தாலும் யாருடைய பக்தன்? தீவிர பெருமாளுடைய பக்தன்.
பெருமாளுடைய பக்தர்
பெருமாள் பக்தன் நெத்தியில் என்ன போட்டிருப்பாரு? ராமம் போட்டுவார்.
ராம போட்டிருக்காரு.
எனவே தான் எடுத்து வளர்த்த பிள்ளைக்கும் வளர்ப்பு தந்தையினுடைய வழியாக போடப்பட்டது அந்த ராமம் தவிர நீ சொன்ன மாதிரி இப்படி பிறந்தது அப்படி போட்டிருக்கலாம். எனவே வளர்ப்பு தந்தை ராமம் போட்டிருந்தார், எனவே பிள்ளைக்கு ராமத்தை போட்டாரு.
ஆக பெற்றாதான் பிள்ளையா அப்படின்ற மாதிரி வளர்ப்பு தன்னை கேரளா நாட்டு மண்ணே பந்தள மகாராஜா பெருமாளுடைய பக்தர் அவர் ராம போட்டிருக்கனால தன்னுடைய வளர்த்த பிள்ளை யாருன்னா ஐயப்பனும் ராம போட்டு.
அப்படி ஒரு விஷயம் இருக்குல்ல, உண்மைதான். சரி, அதனால அங்க போட்டிருக்காரு. நீங்க என்ன ஒரு வார்த்தை சொன்னீங்கம்மா, இல்ல நீங்க கேட்க வந்த மாதிரி விஷயத்தை சொல்லிருக்கீங்க.
கைத்தறி கைத்தறி
நன்றிங்கம்மா, எல்லாரும் நல்லா இருக்கும். இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, தலைக்கு வந்தது வாயார கேட்டனால ஆறரையும் சாவு தானே உண்மை.
தலை பாகையோட போனது. தாயாருக்காக விட்டு கொடுத்தாங்க. நூறிலும் சாவு. ஆமா, அற்றது வருந்தோம்.
முட்டது சொன்னா எங்க பொருந்துச்சு?
என்ன
இல்ல, என்னன்னா என்னதான் பொருந்துச்சா? என்ன பொருந்துச்சு?
நான் தானே கேள்வி கேட்டுட்டே இருக்கேன்.
ஏன் நான் கேட்கக்கூடாதுன்னு எழுதி வச்சிருக்கீங்களா? இல்ல சட்ட புத்தகத்துல அப்படி இருக்கா?
இது என்ன எனக்கு எது நீ நிறைய எழுதியோல?
வள்ளி கேட்கணும், நாரதர் கேட்கக்கூடாது. இல்ல நான் சொல்றேன் எதுக்காக வாதி பிரதிவாதி. நீங்க பேசணும், நான் கேட்கணும். நான் பேசணும், நீங்க கேட்கணும்.
நான் என்ன கேள்வி கேட்கவே இல்லையே.
நானும் கேள்வி இடத்துக்கே போறேன். இது சின்ன விவரம் தானே. இது கேள்வி நீங்க எடுத்துக்கிட்டா நான் என்னத்தை சொல்றது?
இது நல்லா இருக்கே.
இல்ல அதுக்காக தான் சொல்றேன். ஆமா.
இங்கே வாரி.
அந்த சவுண்டு சும்மா இருந்தாலும் ஸ்பீட்டில்.
அது யாருப்பா அவர் ஓயாம இருக்காரு.
சரி.
சும்மா பேசாம இறப்பா, நீ வேற, உனக்கு எப்பத்தான் இறங்கணும் தெரியலையே.
ஆமா, இந்த சத்தத்தை கேட்டதுல இருந்து எனக்கே ஒரு புல்லரிப்பாச்சு, ஆகா அப்படின்னு மாதிரி.
எனக்கு அந்த சத்தத்தை கேட்டதுல இருந்து அந்த குரல் மாதிரியே எனக்கு வருது.
சரி, தப்பு இல்லை. அதாவது ஒரு உலகத்துல ஒன்னொன்னு கொண்டு வந்த ஊர்ல இருந்து அந்த சத்தத்தை கொண்டு வந்து ஒரு பேரா வச்சுக்க இருந்துட்டு போட்டுவா. ஆமா
ஏப்பா இருப்பா சொல்லுவாங்கப்பா, நான் என்னட்ட ஒரு கேள்வி கேட்டிருக்காரு.
ஆமா, சொல்லுமா
சொல்லு,
கேட்டுரு.
என்ன சொன்னீங்க? விட்டது சொல்.
அதே மறந்துட்டீங்களா அந்த சத்தத்துல?
இல்ல இல்ல இல்ல,
உற்றதை சொன்னால் அற்றது பொருந்தும் கேள்வி வச்சேன்.
உற்றதை சொன்னால் அற்றது பொருந்தும்.
பொருந்துச்சு.
ஒரு சின்ன ஒரு விஷயம் சாமி, இதிகாசம் என்பது எத்தனை?
மொத்தம் ரெண்டுக்கு வழியாக, ஒன்று மகாபாரதம், மற்றொன்று ராமாயணம்.
இரண்டுக்கு பெயர் என்ன? சரி, ஒரு ராமாயணம் மற்றும் மகாபாரதம்.
ஆமா ஆமா, உண்டு.
இன்னொன்று சிவரகசியம் மூடி மறைக்கப்பட்டது. இந்த ராமாயணத்துல வனவாசம் போனவங்க எத்தனை வருடம்?
ராமாயணத்துல போது மொத்தம் 14 வருஷம்.
14 வருடம் வனவாசம்.
ஆமாங்க.
ராமன் சீதை லட்சுமணி போயிருக்காங்க.
சரி,
ஆனா மகாபாரதத்துல வனவாசம் யார் போனது?
12 வருஷம் வனவாசம் போனாங்க, ஒரு வருஷம் அஞ்ஞான வாசம்.
ஒரு வருடம் என்பது அங்கே யாரு?
யார் யார் போனா கட்டியன்னா பஞ்ச பாண்டவர்களும் போனாங்க, கூட போனது திரௌபதியும் போறான்.
தருமன், பாஞ்சாலி. சரி, ஆக 12 வருடம் வனவாசம், ஒரு வருடம் என்பது அஞ்ஞானவாசம், யாருக்குமே தெரியாம ஒளிந்து மருந்து வாழ்றது.
ஆமா ஆமா,
சரி, இது வந்து யார் யார் போனோம் அப்படின்னா மகாபாரதத்துல தருமன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன், இவருடைய மனைவி பாஞ்சாலி. இப்படி வனவாசம் போறாங்க. வனவாசம் போகின்ற வந்து நம்ம என்ன செய்யறாங்க, பாஞ்சாலி திரௌபதியாகப்பட்டவங்க ஒரு அழகான மாமரத்தை பாக்குறாங்க. மாமரத்துல ஒரே ஒரு கனி மட்டும் இருந்த மாங்கனி. இந்த கனி மேல ஆசைப்பட்டு அர்ஜுனன் கேட்கிறாரு கணவர்கிட்ட, அந்த கனியை எப்படியாவது எனக்கு பறிச்சு கொடுங்கன்னு. இவர் என்ன செய்யறாரு அப்படின்னா, அர்ஜுனன் ஆகப்பட்டவர் தன்னுடைய மனைவி ஆசைப்பட்டு கேட்டாலே கையில உள்ள பானத்தை எடுத்து அந்த கனி மேல தொடுத்தாரு. கனி கீழே விழுந்தது. கீழே வந்த சத்தத்தை கேட்டு முனிவர்கள் ஓடி வர்றாங்க. ஏ அர்ஜுனா, நீ கனி அப்படி அடிச்சுப்படி அடிக்கலாமா? இது யாருக்கு உகந்த கனி? அமிர்தந்தி முனிவருக்கு உகந்த கனி. இந்த கனி வந்து அதாவது பொதுவாவே 12 வருஷத்துக்கு ஒரு முறை பூக்கக்கூடிய மலர் என்ன மலர்?
அதான் சொன்னீங்க குறிஞ்சி மலராப்பட்டது.
குறிஞ்சி மலர். அதே போல 12 வருடத்திற்கு ஒரு முறை காக்கக்கூடிய கனி என்னன்னா அந்த மாங்கனி.
ஆமா,
ஒரே ஒரு கனி 12 வருஷத்துக்கு ஒரு முறை தான் அந்த காக்குமா அந்த கனி. இந்த மாங்கனி வந்து அமிர்தந்தி முனிவருக்கு உகந்த கனி. இந்த அமிர்தந்தி முனிவர் என்ன செய்வார் அப்படின்னா 12 வருடம் தவத்துல இருப்பாராம். தவத்தில இருந்து கங்கையில் குளித்து விட்டு அந்த கனியை சாப்பிடுற நேரம் வந்துருச்சு. நாளும் நேரமும் வந்துருது. அந்த நேரம் பார்த்து அர்ஜுனை அடிச்சிடுறாரு. கீழே விழுந்துருச்சு. கீழே விழுந்தா நீங்க சாபத்துக்கு ஆளா போறீங்கன்னு சொன்ன உடனே அப்பதான் பயம் வந்து அண்ணனை கூப்பிடுறா. யாரு? பாஞ்சாலி. அண்ணா, நாங்க சாபத்துக்கு ஆளா போறோமா வாங்கனே அண்ணே அப்படின்னு சொல்லிட்டு யாரு? கிருஷ்ணனை கூப்பிடுறான். வந்தாரு உங்க பாட்டை நாராயணன் வராரு. கிருஷ்ணன் வராரு. என்னம்மா கண்ணா
நான் கண்ணானே என்னம்மா என்னம்மா பிரச்சனை அப்படின்னு நடந்த விஷயத்தை சொல்றேன். எப்படியாவது இந்த கீழே விழுந்த கனி மாங்கனி ஆகப்பட்டது அந்த மாமரத்து காம்புல போய் பொருந்தணும், இல்லைன்னா நாங்க எல்லோரும் சாபத்துக்கு ஆளாயிருவோம் அப்படின்னு சொன்ன உடனே அப்படியாம்மா உங்க மனசுல என்ன நினைக்கிற உண்மையை பேசுங்க, உண்மையை மட்டும் சொல்லுங்க. அப்ப உண்மையை சொன்னீங்கன்னா இங்க இருந்து அற்றது கூட அப்படியே போய் பொருந்திரும் அப்படின்னு உண்மையை சொல்லுங்கன்னு கேட்கிறாரு.
அப்ப தர்மனை கூட்டி கேட்கிறார், தர்மா உன்னுடைய மனசுல என்ன பண்ண நினைக்கிற சத்தியம் பண்ணுப்பா, நான் தர்மத்தை நிலைநாட்டுவேன், தர்மத்தை காப்பாற்றுவேன், இது சத்தியம் அப்படின்னு சொன்னோன்னே கீழே விழுந்த கனி ஒரு அடி மேல வந்தது. அடுத்து பீமனை கூட்டி கேட்கிறாங்க, மகாபாரதம் யுத்தம் முடிகிறப்பையும் துரியோதனன் துச்சாதனன் ரெண்டு பேரும் தொடையும் கிழிச்சு, அதாவது அந்த ரத்த வெள்ளத்தை, குருதி என்று சொல்லக்கூடிய ரத்த வெள்ளத்தை என்னுடைய மனைவி பாஞ்சாலி தலையில வரைக்கும் பூசுற வரைக்கும் நான் சாக மாட்டேன் சத்தியம். அடுத்து அர்ஜுனன் கூப்பிட்டு மகாபாரதம் யுத்தம் முடிகிறப்ப கர்ணன் நானா கொண்டு விடுவேன் அப்படின்னு சத்தியம். இப்படி ஒவ்வொரு ஆளா சத்தியம் பண்ணிக்கிட்டே வர்றாங்க. சகாதேவனை கூப்பிட்டு கேட்கிறாங்க, என்னப்பா நினைக்கிற, சாஸ்திரத்துல கெட்டிக்காரவனா இருந்தாலும் ஏன் என்னுடைய எதிரி துரியோதனா இருந்தாலும் சரி, என் வீட்டை தேடி வந்து நல்ல நேரத்தை குறிச்சு கொடுத்தா உடனே குறிச்சு கொடுத்துருவேன், இது சத்தியம் அப்படின்னு எல்லாரும் சத்தியம் பண்ணிக்கிட்டே வந்திருக்காங்க. இப்படி எல்லாரும் உண்மையை சொல்லி சத்தியம் பண்ணிக்கிட்டே வரும்பொழுது, சத்தியம் செய்து கொண்டே வரும்பொழுது இந்த கனியாகப்படுது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே மாமரத்து காம்புல போய் பொருந்த போகுது. பொருந்த போற தருவாயில இருக்கிற பாஞ்சாலியை கூப்பிட்டு கேட்டாங்க, ஏத்தா பாஞ்சாலி நீ என்னத்தா, நீ சத்தியம் பண்ணித்தா, உண்மையிலே உனக்கு 5 பேர் தான் புருஷனா, தர்மே பீமே அர்ஜுன நகுல சகாதேவ 5 பேர் தான் புருஷனா, 5 பேர் தான் கணவரா, சத்தியம் பண்ண அப்படின்னாங்க. இந்த அம்மா உடனே சத்தியம் பண்ணிட்டாங்க. அண்ணா தர்மன் பீமன் அர்ஜுனன் நகுலன் சகாதேவே 5 பேர் தான் எனக்கு புருஷன், நம்ம சத்தியம் பண்ணுமே. மேல அந்த மாமரத்து காம்புல பொருந்த போன கனி கீழே விழுந்துருச்சு. கீழே விழுந்த உடனே அப்பதான் நம்ம பொய் சொல்லிட்டாங்க, சத்தியம் பண்ணி பொய் சொல்லிட்டாங்க, கீழே விழுந்துருச்சு. கீழே விழுந்த உடனே அப்பதான் கண்ணை பாக்குறாரு, அத்தா நீ பொய்ய சொல்லிட்ட, நீ சாபத்துக்கு ஆளாக போற அப்படின்னு. அண்ணா நான் செய்தது தவறு, நீ மன்னித்துக் கொள்ளுங்கள் அப்படின்ட்டு தர்மே பீமே அர்ஜுனே நகுலே சகாதேவே இந்த ஐவருக்கு முன்னதாக கர்ணனா என் புருஷன், கர்ணனை மனசார என் புருஷனா நினைச்சுக்கிட்டு இருக்கேன், இது சத்தியம் அப்படின்னு நம்ம அதுக்கப்புறம் உண்மையை சொல்லி சத்தியம் செய்த உடனே கீழே விழுந்த கனி அப்படியே மாமரத்து காம்புல போய் பொருந்துச்சான். அதுக்குதான் சொல்லுவாங்க, உற்றதை சொன்னால் அற்றது பொருந்தும் அப்படின்னு மகாபாரத கதை. ஏத்துக்கிறீங்களா?
ஆக பூலகத்துல எப்படிப்பட்ட சிறப்பு இருக்கு பாத்தீங்களா?
நன்றி நன்றி
அப்ப தவறான ஒரு வாக்கியத்தை சொன்னாலும் அருந்து விழுந்த கனி மீண்டும் சரியான ஒரு சொன்னாலும் போய் ஒடிச்சு.
நன்றி தாய்மார்களுக்கு நன்றி.
அப்ப காரணம் உண்டா? அப்ப யாராக இருந்தாலும் சரியான பதிலை உரைக்கும் பொழுது போய் சேர்ந்துருது. பூலகத்துல நீங்க நல்லா பார்த்திருப்பீங்க, கும்பாபிஷேகம்னா எத்தனையோ சிறப்புகள் நம்ம பண்ணிக்கிட்டே இருப்போம். ஆலயம் சொல்வது கோவில் இல்லாத ஊர்ல குடியிருக்க கூடாது.
சாலமும் நன்றி. குடியிருக்கவே கூடாது.
இப்ப இத்தனை பெருமை எதுக்கு வச்சிருக்காங்க? ஆலயத்துக்கு வரக்கூடிய மகத்துவம் உண்டு. இந்த வரைக்கும் தேங்காய் உடைக்கிறோம்னா எல்லா வழிபாட்டுகள்லையும் தேங்காய் இருக்கும். இந்த தேங்காய் கொண்டு வைக்கிறோம்னா பல காரணங்கள் உண்டு. இது குறிப்பிட்ட காரணங்களாக இந்த தேங்காய் கூட சிவனுடைய அம்சமாக போட்டக்கூடியது.
ஆமா, 3 கண்ணு முக்கணி மூர்த்தி
ஏன் மூணு கண்ணு சிவனுக்கு உண்டு, இந்த தேங்காய்க்கு உண்டு. சிவனுக்கு குடுமி இருக்கு, சிவனுக்கு குடுமி இருக்கா?
குடுமி இருக்கு. ஆமா குடுமி இருக்கு.
தேங்காய்க்கு குடுமி இருக்கா?
அதே போல இங்க தேங்காய் தண்ணீர் என்று சொல்லக்கூடியது.
இங்க மேல கங்கை நீர் தீர்த்தமா இருக்கா? தண்ணீர் தீர்த்தமா இருக்கு. இது உண்டு. தேங்காயா இருக்கட்டும், ஒரு குடமா இருக்கட்டும், இன்ன வரைக்கும் அதை சுத்தி நம்ம எதுக்கு அந்த நூலை உதவிக்கு கட்டோம்னா ஒரு ஈர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடிய அந்த நூலுக்கு மகத்துவம் உண்டு. சாதாரண நீரை ஒரு பாத்திரத்தை வைக்கும் போது அது மகத்துவம் இருக்காது. ஆனால் ஆலயத்திற்கு சேர்க்கும் பொழுது அந்த நூலை நாலா பக்கமும் சுத்தி கட்டும் பொழுது மின் காந்த அலையினுடைய ஈர்ப்பு சக்தி அதிகமாக அந்த தண்ணீருக்கு ஏற்பட்டு போடுமா. இன்னும் நம்ம பாத்தீங்கன்னா சின்ன பிள்ளையில ஒரு தீப்பெட்டியில நூலை கோர்த்து அடுத்த பக்கம் இருந்து பேசணும்னா அங்க கேட்கும் ஒரு சத்தம் மாதிரி சின்ன பிள்ளைகள் விளையாடுவாங்க. இங்க இருந்து பேசணும்னா அந்த சத்தம் அங்க போகும். ஏன்? இந்த நூலுக்கு ஒரு இடத்திலிருந்து இன்னொரு சக்தியை கடத்தக்கூடிய தன்மை உண்டு. அந்த தத்துவத்தினுடைய அடிப்படையாக இன்ன வரைக்கும் அந்த நூலை பாத்திரத்துல சுத்தி சுத்தி நம்ம கட்டும் பொழுது தண்ணிக்குள்ள அப்படிப்பட்ட வைப்ரேஷன் சொல்லக்கூடிய ஒரு ஈர்ப்பு சக்தியை கொண்டு வந்து தண்ணிக்கு கொடுக்குதான். அப்பேற்பட்ட புனித பாத்திரத்துல கொடுக்கப்பட்ட நீரை கொண்டு வந்து கும்பத்துல ஊற்றும் பொழுது அதுக்குள்ள உள்ள 12 வகையான பொருட்களும் நவ தானியங்கள் உள்ள இருக்குவார்களே, இந்த நவ தானியங்களுக்கும் காந்த சக்தியை அதிகமா ஈர்க்கக்கூடிய தன்மை உண்டு. அதனாலதான் வரக உள்ள வச்சிருப்பாங்க கும்பத்துக்குள்ள. அப்ப கும்பத்துக்குள்ள வர வச்சிருக்கும் பொழுது இந்த தீர்த்தம் எல்லாத்தையும் ஊத்தும் பொழுது ஏன் மேலும் மேலும் காந்த அதிர்வலைகள் காந்த சக்தி அந்த கோவிலை சுத்தி பரப்பும் பொழுது உள்ள வந்து சாமியை கூடக்கூடிய யாருக்கும் அந்த சக்தி மேலோட்டமாக பரவுன்றாங்க. அதனால ஆலயத்துல போகும்போது சட்டையை கட்டிட்டு போங்கப்பா, சட்டையோட போகக்கூடாதுன்னு நம்ம சொல்லுவாங்க. ஏன்? மின் காந்த அலைகள் அந்த ஆலயத்தை சுத்தி பரவுனால நம்மளுக்கு நேரடியாக அந்த சக்திகள் பரவட்டும் என்ற காத்த ஆலயத்துல சட்டை விடாம உள்ள போறது, கண்ணை திறந்து கடவுளை கும்பிடுறது, மேல இருந்து கும்பிடும் பொழுது இன்னைக்கு ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா எல்லா விதமான காலகட்டத்திலையும் இப்பதானே இடிதாங்கி இருக்கு. இடிதாங்கி அப்ப கிடையாது. அப்ப கோவில்ல மேல எதுக்கு அந்த கலசத்தை வைக்கிறாங்கன்னா கலசத்துக்குள்ள வரகுன்ற மாதிரி முக்கியமான பொருட்கள் இருக்குமா, நவதானியம். அந்த வரகு இடியினுடைய அந்த சக்தியை ஈர்க்கக்கூடிய தன்மை, எவ்வளவு பெரிய இடி விழுந்தாலும் அந்த தன்மையை தாங்கக்கூடிய சக்தி அதுக்கு உண்டு. அதனால நம்ம எல்லாம் ஊர்ல சொல்லுவாங்க, தம்பி சாமி பொல்லாதரா, கோபுரத்துக்கு மேல வீட்டை கட்டக்கூடாதா, மாடியை சுருக்கி கட்டுறான்னு சொல்லக்கூடிய எதுக்கு? ஒரு இடி விழுந்தா குடும்பம் தாங்காது, ஆனா கோவில் தாங்கும். அப்படிப்பட்ட தன்மை காத்து இப்படிப்பட்ட காந்த அலைகள் நடுவதற்காக கும்பத்துல தண்ணி ஊத்துறதுல இருந்து பால்குடம் கொண்டு போய் அம்பால குளிர்விக்கிறதுல இருந்து எல்லா தன்மையும் கொண்டு வந்தது மனிதன் முன்னேற வேண்டும், மனிதனுக்கு பெருமை ஏற்படுத்த கொண்டு வந்த வளர்ப்பு. அருமை உள்ளங்களுக்கு நெஞ்சார்ந்த வணக்கங்கள். வணக்கம்.
அருமை அருமை அருமை. சரி, நல்லா பேசுறீங்க சாமி. அன்பளிப்பு வாங்கிக்கோங்க.
நாரதர் அவர்களை பாராட்டி கருப்பசாமி மண்டலமணிக்கம் இருப்பு கம்பதி கருப்பசாமி சன்ஸ் 100 ரூபாய் அன்பளிப்பு.
அன்பளிப்படுத்த பெருமை சேர்த்த அருமை என்னாரோடு நன்றி, வள்ளியம்மாவுக்கு நன்றி.
நல்ல ஒரு அருமையான விளக்கம் நாரதர் சொன்னாரு.
ஏன்னா பேசும்பொழுது எனக்காக இந்த நேரத்தை விட்டு கொடுத்ததுக்காக நன்றி.
பெருமாள்தோன்பட்டி மாரிஸ் ஆட்டோ உரிமையாளர் நாரதரை பாராட்டி 100 ரூபாய் அன்பளிப்பு.
அன்பளிப்பது பெருமை சேர்த்த அருமை என்னார்களுக்கு நெஞ்சார்ந்த வணக்கம். வணக்கம். நன்றி. நன்றி.
ஆக பரவாயில்ல, நான் கேட்கக்கூடிய கேள்விக்கு நல்லா பதில் சொல்றீங்க. அதே போல ஏன்னா படித்த அறிவாளிகள் படித்த மேதைகள் இருக்கக்கூடிய பகுதிக்கு நம்ம வந்திருக்கோம். அப்பேற்பட்ட பகுதியில இருந்து ஒரு வினான்னு ஒண்ணு தொடுக்கும் பொழுது அந்த வினாவுக்கு நல்லா சரியா பதில் சொல்றீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. நன்றி.
ஆமா, ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம். இருந்தாலும் இன்னும் ஒரு சில விஷயம் உங்கள்கிட்ட இப்ப என்னோட கேட்டீங்களா, உற்றதை சொன்னால் அற்றதை பதில் முடியும்.
உண்மைதான்.
உங்ககிட்ட ஒரு விஷயம் நான் கேட்கவா?
என்னம்மா கேட்கலாம், தப்பு இல்ல, அறிவுக்கு தானே வேலை.
கேட்கலாம்ல?
பேசுங்க, கேட்போம்.
கேட்கலாம்ல? நான் நல்லா கேட்பேன். சரி, இங்க வாரியா கிட்ட யாரியா? வா வா.
உங்ககிட்ட விட்டு மறுபடியும் கூட்டணி வச்சது இருக்கேம்மா. சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்ல இல்ல, சரி இருக்கட்டும்.
சரி,
கிளம்பி வந்துருச்சு.
அவனா கிளப்பி விட்டாங்க.
சரி,
சார், ஒவ்வொரு பழமொழிக்கும் ஒவ்வொரு விஷயம், அதாவது ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு விளக்கம் உண்டு.
கண்டிப்பா
அதே போல ஒவ்வொரு பழமொழிக்கும் ஒவ்வொரு விளக்கம் உண்டு.
சரி.
நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, ஆறிலும் சாவு நீங்க நூறிலும் சாவு, காட்டினால் மானமாகும்,
காத்தாடி பிராணம்
சும்மா இருந்த சங்க, அது என்னப்பா சும்மா இருந்த சங்க ஊதி கெடுத்தாண்டா ஆண்டின்றாங்களே, ஏன் சொல்லுங்க?
ஊதி கெடுத்தான ஆண்டி என்பார்கள். அங்கங்க கிடத்துட்டு நான் கேட்ட ஆண்டி கதை வந்து என்னட்ட நிக்குது.
சொல்லணும்ல.
ஒரு தப்பு இல்லை. இப்ப நீங்க கேட்டீங்க வழியாகும். சும்மா கிடந்த சங்க ஊதி கெடுத்த ஆண்டின்னு மாதிரி உங்க அண்ணனை சத்தம் மோடியா சத்தம் மோடியான்னு சொல்லிவிட்டு அவர் தூங்கினால எழுப்பிட்டு பாத்தீங்களா? ஆமா, இப்ப அந்த பழமொழிக்கு இதுக்கு இடத்துல ஒத்து போகும். ஆக இப்படிப்பட்ட சிறப்பு புலகத்துல உண்டு. இப்ப ரெண்டு விதமான கதைகள் உண்டு. இது என்ன கணக்கு? ஆரம்பத்தில் நடைமுறையா சொல்லணும்னா, நடைமுறை கதைகளுக்கு மத்தியில சும்மா கடத்த சங்க ஊதி கடத்த ஆண்டினால வழிபாட்டு தலங்கள்ல பல இடங்கள்ல சாமியார்கள் அந்த காலத்துல போவாங்கல்ல, வீடு வீடுகளுக்கு சாமிகள்லாம் ஒரு யாசகமா கேட்டு வீடு வீடு சாப்பிட போகும்போது அப்படி ஒரு சாமியார் கையில இந்த சங்கு சேகடியெல்லாம் வச்சிருப்பாப்ல. இந்த சாமி ஊருக்கு வரும்போது சங்க ஊதிக்கிட்டு இப்படி வரும்போது, ஆகா இந்த சாமியார் வந்துட்டாப்லான்னு அடையாளமே இந்த சங்க ஊதும் போதும் தெரியுமா? ஆக இப்படிப்பட்ட வீட்டு வாசல சங்க ஊதுனாலும் சோற கொண்டாந்து போடுறது வழக்கம். இப்படி ஒரு நாள் சங்க ஊதி சோற புடைச்சு சாப்பிட்டுட்டே இருந்த சாமியாரு வழியில எக்கு தப்பா ஒரு திருடனை பார்க்க, திருடனை பார்த்தோன்னா அந்த ஆள் சொல்லியிருக்க, என்னைய அப்படி வெறும் சங்க ஊதிக்கிட்டு சாப்பாடு தின்னு தெரியாது, உனக்கு என்ன கிடைக்க போகுது? ஒண்ணும் கிடைக்க போறது இல்ல. நான் சொல்ற வேலையை கட்டிட்டு உனக்கு ஒரு 1000 10,000 போட்டு தரேன்னு சொல்ல கூப்பிட்டது திருடன். நம்ம ஆளு சங்க ஊதிக்கிட்டு புறப்புறத்துல ஒரு சாமியார். இப்ப என்ன ஆகி போச்சு? சரி திருடன் கூப்பிட்டானே காசு கிடைக்கும், நம்ம ஆளு வேலைக்கு போக போன இடத்துல நல்ல ஒரு ஆட்டு மந்தையில ஒரு ஆட்டுக்குட்டியை திருடன் கழுத்துல தூக்கி போட, இந்த சாமியார் வேலைக்கு புதுசு, அவர் இடத்துலயும் ஒரு ஆட்டுக்குட்டியை தூக்கி வைக்க வச்சோன்னு பாருங்க, புதாத கண்ட ஆடு கத்துமுல, இந்த தூக்கி போட்ட வேகத்துக்கு வச்சிருந்த ஆடு காக்கான்னு கத்துனோட திருடை பார்த்து சுதாரிச்சுக்கிட்டேன். சாமியாரை பார்த்து, ஏய் ஆடு கத்துது சங்க புறான்னு சொல்ல, நம்ம ஆளு பழக்க சோதத்துல ஆட்டு சங்க விட்டு விட்டு கையில இருந்த இந்த சங்க எடுத்து பூணு பிடிச்சிட்டாப்ல.
ஊதிட்டேன்.
ஆட்டுக்கார மந்தையில இருந்து வந்து தோலை உரி உரின்னு உதிச்சு சும்மா கிடந்த சங்க ஊதி கெடுத்தான ஆண்டின்ற மாதிரி இப்படி ஒரு புலத்துல ஒரு கதை உண்டு. ஆனா நடைமுறையில இது நாட்டுப்புற கதைகள் உண்டு.
அருமையான கைத்தறி
ஆனா இது புராண ரீதியாக ஒரு அடிப்படை சம்பவம் என்னன்னா, பார்வதி பரமேஸ்வரப்பட்டவர் இருக்கும் பொழுது தேவாய் தேவர்கள் கடந்த அமிர்தத்துல எல்லாவோட நஞ்சு கலக்குது. நஞ்சு கலக்கப்பட்டதுல பார்க்கடந்து கிடந்த அந்த நஞ்சை யாரும் சாப்பிட முடியல. அப்ப எம்பெருமான் சிவன் கொண்டு போய் எங்களை காப்பாத்துங்கன்னு கேட்கும் பொழுது எம்பெருமான் சிவபெருமான் தானே அந்த நஞ்சை எடுத்து உண்கிறார். அப்படி சாப்பிடும் போது இந்த நஞ்சு எம்பெருமானுடைய கழுத்தை நோக்கி வருது. அப்பதான் பார்த்தாரா பார்வதி, இத்தனை பேர் சும்மா இருக்கும்போது நம்ம புருஷன் மட்டும் நஞ்சை எடுத்து உண்றாரே, அப்படி சாப்பிட்டாருன்னா அவர் உயிருக்கு கெடுதி, இந்த நஞ்சு இந்த தொண்டை பகுதியை விட்டு கீழே இறங்கக்கூடாதுன்னு சொல்லி தொண்டை கிட்ட இந்த நஞ்சு வரும்பொழுது பார்வதி போய் இருக்க அப்படி சங்க பிடிச்சாராம். பிடிக்கும் பொழுது அந்த கண்டத்திலேயே அந்த நஞ்சாகப்பட்டது தங்கியது. அதனாலதான் திருநீலகண்டம்னு எம்பெருமானுக்கு பேரு.
திருநீலகண்டன்
இப்ப நீங்க கவனிக்க வேண்டிய செய்தி, இதுவரைக்கும் சமமாக இருந்த அந்த சங்கு பார்வதி நம்ம புருஷன் உயிர் போயிருமே சங்க அப்படி இறுக்கி பிடிச்சனால இந்த சங்கு முன்னால கொஞ்சம் ஊதிக்கிச்சா. அதனாலதான் சும்மா கிடந்த சங்க ஊத கெடுத்தான ஆண்டின்னு ஒரு பழமொழி. ஆண்களுக்கெல்லாம் தொண்டையில ஒரு முடிச்சு உருவாயிருக்கு பாத்தீங்களா? அப்ப எதுக்கு அப்படிப்பட்ட சங்கினுடைய அம்சமாக இப்படி பல காரணங்கள் இந்த பழமொழி கொண்டு அன்புடன் நன்றி. வணக்கம்மா.
நன்றி
இரண்டு வீட்டுக்கு தேவை, வருங்காலத்திற்கு, ஜாதிக்கு, குரலுக்கு, உரலுக்கு, பெண்களுக்கு பருவம் 7 பருவம் இருக்குமா?
வெளிச்சம் தேவை, தண்ணீர் தேவை, மோன தேவை, இனிமை தேவை, விளக்கு தேவை. ஆண்களுக்கு பருவம், பெண்களுக்கு ஏழு இருக்குது.
பாடல் மீடி மரவம் திரையன் காலை விடை முதுமணி சொல்லக்கூடிய 70 பருவம் ஆண்களுக்கு உண்டு.
பேதை, பதுமை, மங்கை, மருதை, அறிவை, தெளிவை, பேதம் என்று சொல்லக்கூடிய 7 வகை பருவம் இருக்கு.
தாங்கள் அடைந்திருப்பது அப்படிப்பட்ட பருவத்துக்கு உருவத்துக்கு ஏற்றப்பட மாப்பிள்ளை பார்த்து வந்திருக்குமா?
மூன்றாம் பருவம் மங்கை பருவம். மாப்பிள்ளை சாமி அழகா இருக்காரா?
மாப்பிள்ளை அழகானார், அன்பானவர், பாசமானவர், நேசமானவர் இருக்கு.
அன்பானவரா, பண்பானவரா, பாசமானவரா, நேசமா? மாப்பிள்ளை பேரு ஊரு யாருன்னு சொல்ல பார்க்கலாம்.
சொல்றேன் கேட்டுக்கங்க. எப்படிப்பட்ட மாப்பிள்ளை? உலகம் மட்டும் முத்தம குமரன் வந்த வினையும் வருகின்ற பல்வினையும் கந்தன் என்று சொன்னாரே கலங்கும் திருச்செந்தூர் சேகரா என்ற அவர்களுக்கு மேவ வாராத விலை என்று சொல்வதற்கு பழமொழிக்கிறங்க. வேடனுக்கு மல்லிக்கு தான் கல்யாணம், வேடனுக்கு மல்லிக்கு தான் கல்யாணம். உண்மையில் உள்ள.